ஹலோ மக்களே, நம்ம Thachuma சேனலில் பிரியாணிபாஸ்தா தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறது பார்க்கலாம். வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சே செஞ்சுக்கலாம். நம்ம ஒரு சொம்பு வந்து தண்ணி ஊற்றிட்டு அது வந்து கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு வந்து நான் பாஸ்தா எடுத்திருக்கேன். சங்கு வடிவத்தில் இருக்குல்ல அந்த பாஸ்தா எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த ஷேப்பில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பாஸ்தான்றது வந்து காரசாரமாக செஞ்சோன்னா சூப்பராக இருக்கும். அடுத்தது நம்ம ஒயிட் சாஸ் பாஸ்தா செய்கிறது எப்படின்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து அது வெந்துட்டுருக்கு. அந்த சைடு கேப்பில் ஒரு வானல் எடுத்து எண்ணெய் வந்து கொஞ்சமாக தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா வெங்காயம் வந்து 3 வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். கலர் மாறுற வரையும் வதக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். அது வந்து வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி வந்து நிறைய சேர்க்கக்கூடாது. இந்த இதில் 2 தக்காளி நான் எடுத்திருக்கேன். நல்லா பழமானது குட்டி குட்டியாக 2 தக்காளி தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் புதினா இலை வந்து ஒரு 10 இலை தான் இருக்கும், அது சேர்த்துருக்கேன். அதை வதக்கிட்டதுக்கப்புறமா வெறும் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வந்து ஒரு பச்சை மிளகா, ஒரு அரை ஸ்பூன் போல் உப்பு, மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூனு, வீட்டு மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா ஒரு அரை ஸ்பூன். இது எல்லாமே வந்து சிம்மில் வச்சு வதக்கணும். ஸ்பீடில் வச்சு வதக்குனிங்கன்னா தீஞ்சு போயிடும். இது வந்து முழுகிற அளவுக்கு இந்த மசாலா வாசனை போகிற அளவுக்கு கொதி வந்தால் போதும் நம்மளுக்கு. இது வந்து நம்மளுக்கு தொக்காக தான் தேவைப்படும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அது இல்லை இதில் அதிகமாக தண்ணி சேர்த்திங்கன்னா பாஸ்தா போடுறப்ப வந்து கொல கொலன்னு ஆகிடும். பாஸ்தா வந்து இந்த பதத்தில் வந்து வெடிக்கட்டி எடுத்துக்கோங்க. சாதம் வெடிக்கிற போல் வெடித்து எடுத்துருங்க. அரை வேக்காடில் இருந்தால் போதும் பாஸ்தா. ரொம்ப வெந்துருச்சுன்னா குழஞ்சி போயிடும் பாஸ்தா. அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு சாதம் வெடிக்கிற மாதிரி வெடித்து எடுத்துடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கொதி வந்துட்டுருக்கு. கொதி வந்ததுக்கப்புறமா 2 ஸ்பூன் வந்து தயிர் வந்து இதுக்கு மெயினாக வந்து யூஸ் பண்ண வேண்டியது. 2 ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துட்டு அதை நல்லா கலரி கொடுங்க. கட்டியாகக்கூடாது தயிர். கட்டியாக போடாமல் நல்லா தயிர் போட்டதே தெரியாது, அந்த அளவுக்கு மர்ஜ் ஆகணும். எதனால் வந்து நான் தயிர் வந்து 2 ஸ்பூன் போட்டேன்னா, தக்காளி வந்து நம்ம கம்மியாக எடுக்க சொன்னோம் பார்த்தீங்களா, அது தக்காளி வந்து அதிகமாக போட்டு தயிர் வந்து 2 ஸ்பூன் போட்டோன்னா அது வந்து புளிப்பு ஜாஸ்தியாக கொடுத்துரும். அதனால் நான் தக்காளி வந்து கம்மி பண்ணி சேர்க்க சொன்னேன். தயிரை நீங்கள் ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம். வேண்டாம் பாஸ்தாவில் எதுக்கு தயிர்னு யோசிச்சிங்கனாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராகவும் இருக்கும். ரொம்ப காரமாகவும் இருக்காது, மீடியமாகவும் இருக்கும். இது வேக வச்ச பாஸ்தாவை வந்து கொட்டிட்டு சாதம் வந்து உடையக்கூடாதுல்ல பிரியாணியில், அந்த மாதிரி கலரணும். இதுலேயும் வந்து பாஸ்தா வந்து உடையாத அளவுக்கு நல்லா கலரி கொடுத்துக்கோங்க. இதே மாதிரி தான் சிக்கன் போட்டு செய்யலாம், மட்டன் போட்டு செய்யலாம், எறா இதெல்லாம் போட்டு செய்யலாம், முட்டை போட்டு செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய். நம்ம Thachuma channel subscribe.